மனதில் நீ வைத்து கொண்டிருக்கும் இந்த நல்ல அழகான எண்ணங்கள் அனைத்தும் எனது அருளால் இன்னும் அழகாக நிறைவேறப் போகின்றது. உன் வாழ்க்கை இனி சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்த பாதையாகும். எதை நீ நம்புகின்றாயோ அது நிச்சயம் நனவாகும். எதை நினைத்து இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டாலும் அந்த விஷயம் உனக்குரிய விஷயமாக, உனக்கான இன்பமாக மாற தயாராகிவிடும். ஒரு குயவன் சாதாரண மண்ணை எடுத்து அழுத்தி குடைச்சாலும் அதை செதுக்கி அழகான பானையாக ஆக்குவான். உன் வாழ்வில் வரும் அழுத்தங்களும் சிரமங்களும் உன்னை உடைக்க வந்தது அல்ல, அழகான வடிவத்தை நீ பெற வேண்டும் என்பதற்காக தான். காற்று எவ்வளவு வலிமையாக வீசினாலும் பசுமையான இலை முறியாமல் வளைந்து கொடுக்கும். அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு சோதனை கடினமாக வந்தாலும் உன் நம்பிக்கை வளைந்து கொடுத்தால் போதும், அது உன்னை முறிய விடாது. ஒரு நதி ஓடும் பொழுது அதன் பாதையில் கற்கள் இருந்தாலும் அந்த நீர் மெதுவாக கற்களை செதுக்கி வழியமைத்து செல்கின்றது. உன் வாழ்க்கையில் தடைகள் இருந்தாலும் உன் முயற்சியும் இந்த அம்மனுடைய அருளும் சேர்ந்து தடைகளை மெதுமெதுவாக அகற்றி வெற்றிக்கான பாதையை தானாக உருவாக்கி கொடுக்கும். ஒரு சிறு தீபம் ஒரு பெரிய இடத்தையே அதில் இருக்கக்கூடிய இருளை எல்லாம் விரட்டி அடிக்கின்றது. உன் மனதில் ஒரு சிறு நம்பிக்கை என் மீது இருந்தால் போதும், உன் வாழ்க்கையின் பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் அந்த நம்பிக்கை விரட்டிவிடும். தேனி எப்பொழுதும் மலரிலேயே தேன் தேடும், குப்பையில் தேடாது. அதுபோல நீ எப்பொழுதும் நல்ல சிந்தனையையும் நல்ல சூழலையும் நாடினால் உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகிவிடும். மனதை நறுமண மலராக வைத்துக்கொள், கெட்ட சிந்தனைகளை எல்லாம் விலக்கிவிடு. சிறிய நம்பிக்கையை கூட புறக்கணிக்காதே, அது உனக்கு பெரிய பலனாக வளரும். உன்னை உயர்விக்க நான் வந்திருக்கின்றேன். நீ வேண்டும் என்றதை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன்னை ஆசீர்வாதத்தை முழு மனதோடு செய்கின்றேன். நல்ல காலமும் நல்ல நேரமும் ஒன்றாக இப்பொழுது உன்னுடைய வாழ்விற்கு வந்து விடிந்திருப்பதால் இனிமேல் கவலைக்கோ பயத்திற்கோ பதட்டத்திற்கோ சோதனைக்கோ அங்கு இடமில்லை. நீ எதிர்பார்த்து காத்திருந்தது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். சிறிது சிறிதாக என் அருளின் நூலால் நெய்யப்பட்டு கொண்டிருந்தது உன்னுடைய மனதில் நீ வைத்திருந்த அந்த விருப்பம். நான் நெய்த அந்த விருப்பம்தான் நீயும் இப்பொழுது நினைத்திருக்கின்றாய். இன்று நீ நினைத்ததை நான் நிச்சயம் நனவாக்குவேன். நீ கேட்ட உன் பிரார்த்தனைக்கு நான் பதில் தருவேன், பலன் தருவேன். உன் கண்ணுக்கு தெரியும் அளவிற்கு அந்த பலன் வந்து சேரும். நீ மனம் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை அது அழகான மலரை போல மலர்ந்து காண்பிக்கும். நீ வைத்திருக்கும் ஆசை அது ஒரு விதை. அந்த விதைக்கு தண்ணீரும் சூரியனும் இந்த வாராகி அம்மனுடைய அருளும் சேர்ந்து காலம் வந்தவுடன் மரமாக வளர்ந்து நிற்பதைப் போல இப்பொழுது உனக்கான காலம் வந்து இருப்பதால் உன் கரத்தை வந்து அடைய போகின்றது. நீ பாடும் ராகம் காற்றில் மறையாது, அது திசை திசையாக பறந்து சென்று ஒரு ஒளியை பிறப்பிக்கின்றது அல்லவா? அது போலதான் உன்னுடைய விருப்பம் விண்ணில் எழுந்த அந்த பிரார்த்தனை அம்மன் காதில் வந்து விழுந்து இப்பொழுது நன்மையாக உனக்கு திரும்பி வரப்போகின்றது.
ஒரு சிறிய மழைத்துளி தரையில் விழுந்தாலும் அது நதியில் கலந்து கடலை அடையும். அதுபோல உன் சிறிய எண்ணம் வாராகி அம்மனின் அருளில் கலந்து பெரிய நன்மையாக உன் வாழ்க்கையை அடையும். இருளில் வானம் கருமையாக இருந்தாலும் நட்சத்திரம் வரும்பொழுது பிரகாசிக்கும். உன் வாழ்க்கை இருளாக இருந்தாலும் உன் சிறிய விருப்பம் சிறிய ஒளியாக பிரகாசித்து முழு வானத்தையே உன் முழு வாழ்க்கையையே இப்பொழுது ஒளிரச் செய்ய போகின்றது. நீ நம்பிக்கை வைத்த இடம் இப்பொழுது மிக சரியான இடமாக அமைந்திருப்பதால் உனக்கு பலன் இப்பொழுது கிடைக்கும். எதையும் விட்டு விடாமல் நினைத்தாய் அல்லவா? அந்த நினைவு இப்பொழுது நினைவாக போகின்றது, நிஜமாக போகின்றது. உன் வாழ்வை நான் அழகாக அலங்கரிக்க வந்து விட்டேன். நீ விரும்பியது ஒவ்வொன்றும் பூர்த்தி ஆகும். உன் விருப்பம் காற்றில் பறக்கும் வார்த்தை அல்ல, என் கைகளில் வைக்கப்பட்ட நறுமணம் மிகுந்த மலர். நான் அதை ஏற்றுக்கொண்டேன். நல்லது நடக்கும்.